தீபாவளி பண்டிகை நாட்களில் பொதுமக்கள் மகிழ்ச்சியுடன் கொண்டாடுவது வழக்கம். இதன் ஒரு பகுதியாக சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை பட்டாசுகளை வெடித்து உற்சாகமாக கொண்டாடுவர். ஆனால் பட்டாசுகளை கட்டுப்பாடின்றி வெடிப்பது சுற்றுச்சூழல் மாசு, காற்று மற்றும் ஒலி மாசு, மனிதர்கள், சிறுவர்கள், முதியவர்கள் மற்றும் விலங்குகளின் உடல் நலனுக்கும் தீங்காகும் என்பதை கருத்தில் கொண்டு தமிழக அரசு பொதுமக்களிடம் தீபாவளி கொண்டாட்டத்தை பொறுப்புடன் கடைபிடிக்க வேண்டும் என கேட்டுக் கொண்டுள்ளது. பட்டாசு உற்பத்தி மற்றும் வெடிப்பை கட்டுப்படுத்துவதற்காக உச்சநீதிமன்றம் தனது 23/10/2018 தேதியிட்ட உத்தரவின் மூலம் மாநிலங்களுக்கு வழிகாட்டுதல்களை வழங்கியது. அந்த தீர்ப்பின்படி பட்டாசு வெடிப்பது கட்டுப்பாட்டுடன் நடைபெற வேண்டும் எனவும் அதிக ஒலி மற்றும் புகை வெளியிடும் பட்டாசுகளை தவிர்க்க வேண்டும் எனவும் உச்சநீதிமன்றம் தெரிவித்தது. மேலும் மாநில அரசுகள் உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பின்படி தீபாவளி, கிறிஸ்துமஸ், புத்தாண்டு போன்ற பண்டிகைகளில் பட்டாசு வெடிக்க காலை 6 மணி முதல் 7 மணி வரை மற்றும் இரவு 7 மணி முதல் 8 மணி வரை என்ற 2 நேரங்களில் மட்டும் அனுமதி அளிக்க வேண்டும் எனவும் குறிப்பிட்டது. இந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பை அடிப்படையாக கொண்டு தமிழக அரசு 2018ஆம் ஆண்டிலிருந்தே தீபாவளி பண்டிகையில் 2 மணி நேரம் மட்டும் பட்டாசு வெடிக்க அனுமதி வழங்கி வருகிறது. இந்த ஆண்டும் அதே விதிமுறைகள் தொடர்கின்றன எனவும் அரசாணையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி இந்த தீபாவளியிலும் காலை 6 மணி முதல் 7 மணி வரை மற்றும் இரவு 7 மணி முதல் 8 மணி வரை என 2 நேரங்களிலேயே பட்டாசு வெடிக்க அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. சுற்றுச்சூழல் மாசு குறைய பசுமை பட்டாசுகளை மட்டுமே பயன்படுத்துமாறு பொதுமக்களிடம் அரசு வலியுறுத்தியுள்ளது. தீபாவளி கொண்டாட்டங்களில் சட்டத்தை மீறி பட்டாசு வெடிப்பவர்களுக்கு அபராதம் மற்றும் தண்டனை விதிக்கப்படும் என்றும் அரசு எச்சரிக்கை செய்துள்ளது.